மிதுன ராசி, உங்களுடைய ராசி அதிபதி உச்சத்துல உட்காந்துருக்காரு. நீங்க உச்சக்கட்ட நேரத்துக்கு போக போறீங்க. மூணாம் இடத்துல பாருங்க, சுக்கிர பகவானும் கேது பகவானும் சேர்ந்து இருக்கும், அதாவது சிம்மத்துல. அடுத்து நாலாம் இடத்துல சூரியனும் புதனும் சேர்ந்திருப்பாங்க கன்னி ராசியில. நல்ல ஒரு அறிவாற்றல், பயங்கரமான திறமையான குணம், ஆளுக்கேத்தா தன்னை மாத்திக்கிற குணம், அட்ஜஸ்ட் பண்ணி போகக்கூடிய குணம், ஒரு 10 பேரை வச்சு நிர்வாகம் பண்ணக்கூடிய கொண்ட ஒரே ராசி மிதுன ராசி தான். 2 கிரக பயிற்சி வருது இந்த மாசத்துல. 16ஆம் தேதிக்கு அப்புறம் புதன் பகவான் பயிற்சியை 5ஆம் இடத்துக்கு போறார். அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 23ஆம் தேதி அப்புறம் சுக்கிர பகவான் பயிற்சியாகி 4ஆம் இடத்துக்கு வரார். இதான் அமைப்பு. அரசாங்க வேலையை எழுதுங்க, அரசாங்க வேலை கிடைக்கலாம் என்னன்னு கேளுங்க. படிப்பு கல்வியிலும் சரி, ஏன்னா புதன் வக்கரமா இருக்கும்போது தோல், ஸ்கின்னு, நரம்பு ஏதாச்சும் உடல் உபாதை கண்டிப்பா இருந்திருக்கும். கேட்டு பாருங்களேன். எனக்கு கடன் இருக்கு, பகை இருக்கு, எனக்கு வேலை உத்தி தடை இருக்கு, நண்பர்கள் கூட்டாட்ட தடை இருக்கு, பொண்ணு மாப்பிள்ளை பேசி கிட்ட போனோம் திருமணம் தாமதமானுச்சு இப்படிங்கிற ஒரு பிரச்சனை, கூட்டாளிட்ட பிரச்சனை, தாய்மாமா உறவுல பிரச்சனை, பெருங்கொண்ட பணத்தை கொடுத்து நான் ஏமாந்தேன், இது மாதிரி ஒரு செய்திகளை நிறைய கொடுத்துருப்பாங்க. யாரு? Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றால் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் தமிழ் மாசத்துல புரட்டாசி மாத பலன் உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறார். பெருமாளுக்கு உகந்த மாசம், எல்லாத்துக்குமே செல்வ செழிப்பு உகந்த மாசம்னா அந்த புரட்டாசி மாசம் தான். கண்டிப்பா வீடியோ மிஸ் பண்ணாதீங்க. ஏன்னா அம்மன் அருள் டிவில நம்ம எல்லா கிரக பயிற்சி கொடுக்குறோம். தமிழ் மாதம் கொடுக்குறோம், ஆங்கில மாதம் கொடுக்குறோம். எல்லா கிரக பயிற்சியும் நிறைய சப்போர்ட் பண்றீங்க. நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைப் கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்ல, எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்தீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த மாசத்துடைய விசேஷம் பார்த்தீங்கன்னா மெயினான விசேஷம், இதை மறந்துடவே கூடாது. எல்லாருமே இறந்தவங்களுக்கு மெயினா புரட்டாசி மாசம் தமிழ் மாசம் 5ஆம் தேதிக்கு அப்புறம் மகாலய அமாவாசையை விட்டுறாதீங்க. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நவராத்திரி ஆரம்பம். எல்லாருமே பெண்கள் 6ஆம் தேதியில இருந்து நவராத்திரி ஆரம்பம் விசேஷமா இருக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா ஆயுத பூஜை கரெக்டா பாத்தீங்கன்னா புரட்டாசி மாசம் 15ஆம் தேதி ஆயுத பூஜை ரொம்ப விசேஷமா இருக்கும். இதுதான் அந்த மாசத்துடைய விசேஷ காலங்கள். அன்பார்ந்த மிதுன ராசி என்பர்களே, பொதுவாக மிதுன ராசி காலபுருஷனுடைய மூன்றாவது ராசி தாங்க இந்த மிதுன ராசி. எப்போதுமே பாருங்க, ஒரு புத்திசாலி குணம் கொண்ட ஒரே ராசி மிதுனம் தாங்க. நல்ல ஒரு அறிவாற்றல், பயங்கரமான திறமையான குணம், ஆளுக்கேத்தா தன்னை மாத்திக்கிற குணம், அட்ஜஸ்ட் பண்ணி போகக்கூடிய குணம், ஒரு 10 பேரை வச்சு நிர்வாகம் பண்ணக்கூடிய கொண்ட ஒரே ராசி மிதுன ராசி தான். அப்படியோட மிதுன ராசி நண்பருக்கு வரக்கூடிய இந்த புரட்டாசி மாத பலன் உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறாரு, கண்டிப்பா வீடியோ மிஸ் பண்ணாதீங்க. ஏன்னா அம்மன் அருள் டிவில நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைப் கொடுத்துருக்கீங்க, எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் நம்ம ஒவ்வொரு விதமான பலன் கொடுக்குறோம். கிரகம் இப்ப பக்கம் பாருங்க, ஒரு ராசியிலே குரு பகவான் சஞ்சாரம் செய்றார். அடுத்து மூணாம் இடத்துல பாருங்க, சுக்கிர பகவானும் கேது பகவானும் சேர்ந்து இருக்கும், அதாவது சிம்மத்துல. அடுத்து நாலாம் இடத்துல சூரியனும் புதனும் சேர்ந்திருப்பாங்க கன்னி ராசியில. அடுத்து ஐந்தாம் பாவத்துல செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்வார் துலா ராசியில. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்பதாம் இடத்துல பாக்கியஸ்தானத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்வார். 10ஆம் இடத்துல பாவியான கிரகம் சனி பகவான் சஞ்சாரம் செய்வார். இதான் இந்த மாசத்துடைய கிரகத்துடைய கோள்கள். 2 கிரக பயிற்சி வருது இந்த மாசத்துல. 16ஆம் தேதிக்கு அப்புறம் புதன் பகவான் பயிற்சியை 5ஆம் இடத்துக்கு போறார். அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 23ஆம் தேதி அப்புறம் சுக்கிர பகவான் பயிற்சியை 4ஆம் இடத்துக்கு வரார். இதான் அமைப்பு. உங்களுடைய ராசி அதிபதி உச்சத்துல உட்காந்துருக்காரு. நீங்க உச்சக்கட்ட நேரத்துக்கு போக போறீங்க.
எப்படி உச்சக்கட்ட நேரத்துக்கு போறீங்க. உங்களை யாருமே இப்ப தோக்கடிக்க முடியாது. ஜெயிக்க பிறந்தவங்க மிதுன ராசின்னு இப்ப காட்டக்கூடிய நேரம் இந்த மாசத்துல வருது. சொன்னல, பெருமாளே உங்களை பாக்குறார். ஏன்னா புதனுடைய ஆதிக்கம் பெருமாள் தான். அப்ப மிதுன ராசியில பிறந்தவங்க அனைவருமே அந்த மாசத்துல மட்டும் பெருமாளை மட்டும் வழிபாடு பண்ணுங்க. உங்களுக்கு எல்லா விதமான துன்பம் குறையுங்க. ஏன்னா சூப்பரான மாசம். சூரிய பகவான் 4ஆம் இடத்துல பக்கவா இருக்காரு. ஏன்னா மிதுன ராசியை பொறுத்தவரை வருமானம், இன்கம், பொருளாதாரத்தால ரொம்ப கஷ்டத்தை பார்த்தது யாருன்னா இந்த மிதுன ராசிக்காரங்க. ரொம்ப சொல்ல முடியாத அளவுக்கு ஒரு துன்பத்தை பார்த்துட்டாங்க. இதுக்கு முன்னாடி இவ்வளவு கஷ்டத்தை பார்த்தாங்க. இனிமேல் இந்த துன்பங்கள் கண்டிப்பா குறையும். ஏன்னா வருமானத்திலும் சரி, வேலையிலும் சரி, படிப்பு கல்வியிலும் சரி. ஏன்னா புதன் வக்கரமா இருக்கும்போது தோல், ஸ்கின்னு, நரம்பு ஏதாச்சும் உடல் உபாதை கண்டிப்பா இருந்திருக்கும். கேட்டு பாருங்களேன். அப்படி இல்லைன்னா உங்களுடைய வேலை உத்தியோகத்துல ரொம்ப கஷ்டத்தை பார்க்கக்கூடிய அமைப்பு வந்திருக்கும். வேலையை நிறைய பேர் விட்டுருப்பாங்க. ரீசெண்டா மேக்சிமம் ஒரு 45 நாள் முன்னாடி எடுத்து பாருங்க, கண்டிப்பா இந்த விஷயத்த சொல்லுவாங்க. எனக்கு கடன் இருக்கு, பகை இருக்கு, எனக்கு வேலை உத்தியோக தடை இருக்கு, நண்பர்கள் கூட்டாண்ட தடை இருக்கு, பொண்ணு மாப்பிள்ளை பேசி கிட்ட போனோம், திருமணம் தாமதமானுச்சு, இப்படிங்கிற ஒரு பிரச்சனை, கூட்டாளிட்ட பிரச்சனை, தாய்மாமா உறவுல பிரச்சனை, பெருங்கொண்ட பணத்தை கொடுத்து நான் ஏமாந்தேன், இது மாதிரி ஒரு செய்திகளை நிறைய கொடுத்துருப்பாங்க. யாரு? மிதுனராசிக்கார கேட்டுங்களேன், கேட்டு பாருங்க, ஆமான்னு தான் சொல்லுவாங்க. அதுல மாற்றுக்கிறதே கிடையாது. இப்ப எல்லாமே டோட்டலா சேஞ்ச் ஆகும். இனிமே போகக்கூடிய காலம் எல்லாமே வெற்றியா வருது. இப்ப சொந்தமா வீடு வாங்கணுமா, இடம் வாங்கணுமா, ஏதாச்சும் அப்பாவுடைய சொத்து அம்மாவுடைய சொத்துல வழக்கு இருக்கா, இதுதான் ஃபர்ஸ்ட் கேள்வி நான் உங்கள்ட்ட கேட்பேன். இதுல இருந்து அந்த கேஸ் பிரச்சனை முடிஞ்சிரும். என்ன காரணம், எதனால நீங்க சொல்றீங்க கேஸ் பிரச்சனை முடியணும்? புதன் உச்சத்துல உட்காந்துருக்காரு. ஒண்ணு, ஜாதக தசாபதி நல்லா இருக்கணும், நல்லா பாத்துக்குங்க. உங்களுடைய விதி ஜாதகத்தை கண்டிப்பா இந்த மாசத்துல எடுத்து பாத்துக்குங்க. உங்க ஜாதகத்துல என்ன தசாபதி நடக்குதுன்னு பாத்துக்கிட்டு போய் எடுங்க, சூப்பரா இருக்கு. ஏன்னா 4ஆம் இடத்துல புதன் உச்சத்துல இருக்கிற அப்ப வீடோ இடமோ பூமியில உள்ள சொத்து சார்ந்த பிரச்சனை சரியாகும். இல்ல சொந்தமா வீடோ வண்டியோ வாகனமோ வாங்கக்கூடிய அமைப்பு இப்ப பேசி ஐப்பசி மாசம் வாங்குவீங்க, இது நல்லா இருக்கும். எப்படிப்பட்ட வழக்கெல்லாம் ஜெயிச்சிருவீங்க. பொருளாதார வருமானத்துல ஒரு பெரிய அளவுக்கு வருவீங்க மிதுன ராசிக்காரங்க. இது நடக்கும், கண்டிப்பா நடந்தாலும். அரசாங்க வேலையை எழுதுங்க, அரசாங்க வேலை கிடைக்கலாம் என்னன்னு கேளுங்க. கண்டிப்பா நிறைய பேருக்கு மிதுன ராசியை பொறுத்தவரை அரசியல் அரசாங்க வேலை ஒரு வேலை உத்தியோகத்துல அங்கீகாரமான இருக்கக்கூடிய அமைப்பு சூப்பரா இருக்கும். வெளிநாட்டுல படிக்கக்கூடிய மாணவர்கள்லாம் படிக்க படிப்பு கல்வி நல்லா இருக்கும். இங்க படிக்கக்கூடிய மாணவர்களுக்கும் படிப்பு கல்வி சூப்பரா இருக்கும். மிதுன ராசியை பொறுத்தவரை படிப்பு கல்வியில எந்த ஒரு தடையும் வராது. படிக்காத குழந்தையோட படிப்பு கல்வியில பெரிய லெவலுக்கு போயிடும் இந்த மாசத்துல பாத்துங்க. அடுத்து பாருங்க, நிறைய பேர் வேலை உத்தியோகத்துல தடை இருங்கிரும். வெளிநாட்டுல வேலை பார்த்தா சரி, இங்க வேலை பார்த்தா சரி நல்லா இருக்கும். நிறைய பேர் கடன் பிரச்சனை இருக்காது. இதுதான் ஃபர்ஸ்ட் வே நான் சொல்லணும். கடன் எவ்வளவு பேருக்கு இருக்கோ அந்த கடன் அடைஞ்சிரும். ஏன்னா 5ஆம் இடத்துல செவ்வாய் இருந்து 11ஆம் இடத்துல லாபத்தை அவர் சொந்த வீட்டை பாக்குறதுனால அங்க கடன் பிரச்சனை அடைய போகுது. கடன் சுமை குறையும். கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும். திருமணம் நடக்கும். பேசி முடிச்சு ஐப்பசியில எத்தனை பேர் கல்யாணம் மட்டும் பாருங்க. பொதுவா அந்த புரட்டாசி மாசம் பொதுவா திருமணத்துக்கு வந்த மாசம் கிடையாது. ஆனா ஐப்பசியில பொண்ணு மாப்பிள்ளை தான் பொண்ணு மாப்பிள்ளை சொல்லி பேசி முடிச்சிருவாங்க. வெளிநாடு வெளியூர்ல வேலை பார்க்கலாம் நல்லா இருக்கும். வெளிநாடு மாப்பிள்ளை வெளியூர் மாப்பிள்ளையோட நிறைய பேருக்கு வரலாம், வாய்ப்புகள் அதிகம்.
அடுத்து பாருங்க, நிறைய பேர் கடன் சுமை கொஞ்சம் அடை வரும். அப்பாவோட சொத்து அம்மாவோட சொத்து வழக்கு சரியாகும். தொழில் பண்றவங்க ஜாதகத்தை பார்த்து தசாபதி பார்த்து தொழிலை ஸ்டார்ட் பண்ணி பாருங்க, சூப்பரா இருக்கும். நான் புதுசா தொழில் பண்ணணுங்கிற ஆசை இருக்கு, எத்தனை பேருக்கு ஆசை இருக்கு, அவங்கெல்லாம் இப்ப ஸ்டார்ட் பண்ணணும். ஏன் நீங்க தொழிலை ஸ்டார்ட் பண்ண சொல்றீங்க, என்ன காரணம், ரீசன் என்னன்னு கேட்பீங்க. நல்லா பாருங்க, 10ஆம் இடத்த புதன் பகவான் பார்த்துக்கிட்டே இருப்பாரு ஒண்ணு. அடுத்து சூரிய பகவானும் பார்த்துக்கிட்டே இருக்கும். சூரியன் சனி நேரடியா பாக்குது. அப்ப யார் ஜாதகத்துல சூரியன் சனி நல்லா இருக்கோ அவங்க எல்லாம் தொழில பயங்கரமான ஒரு லெவலுக்கு போவீங்க. ஏன்னா தொழில் ரொம்ப இப்ப அடி வாங்குனுச்சு இதுக்கு முன்னாடி. யாருக்கு? மிதுன ராசிகளுக்கு தொழில் ரொம்ப ரொம்ப தடையை கொடுத்துட்டாரு. ஆனா இப்ப தடைகள் இருக்காது. நல்ல ஒரு மாற்றத்தை பார்க்கக்கூடிய அமைப்பு நல்லா இருக்கும். ஏன்னா உங்களுக்கு குருவும் தொழில், குருவும் சுயசாரம், சனி பகவானும் சுயசாரம், ராகு பகவானும் எல்லாமே குருவுடைய சாரத்துல போகுது. எல்லாமே யார் ஜாதத்துல குரு சனி ராகு இதெல்லாம் குரு நல்லா இருக்காங்களோ, யார் ஜாதத்துல குரு நல்லா இருக்காரோ அவங்க எல்லாத்துக்குமே இப்ப நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா இருக்கும். தயவு செய்து உங்க ஜாதகத்துல தசாபுத்தியை மட்டும் எடுத்து பார்த்துட்டு போயிடுங்க. நல்ல ஒரு டைம் உங்களுக்கு நல்லா இருக்குது. ஏன்னா புதன் உச்சத்துல இருக்கும்போது கண்டிப்பா நல்ல விஷயம் நடக்கும். சூரியபகவான் 4ஆம் இடத்துல இருக்கனால நல்ல ஒரு அமைப்பா இருக்கும். சூரியன் சனி நேரடியா பாக்குறதுனால யார் ஜாதகத்துல சூரியன் சனி நல்லா இருக்கோ அவங்க எல்லாத்துக்குமே ஒரு பெரிய லெவலுக்கு போகக்கூடிய அமைப்பு வரும். அரசியல் அரசாங்கம் எல்லாமே நல்லா இருக்கும். வெளிநாடு வெளியுள்ள யோகமும் நல்லா இருக்கும். நிறைய பேர் லாட்ரி யோகத்தை எடுத்து பாருங்க, கண்டிப்பா அடிக்கும். அதுக்காண்டி அதிலே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதகத்தை பார்த்து மூவ் பண்ணி பாருங்க, வெற்றி உங்க பக்கம் நிச்சயமா இருக்கும். மெயினா ஐடிஐ ஃபீல்ட்ல நிறைய பேர் வேலை செய்வீங்க. மிதுன ராசினாவே ஐடிஐ ஃபீல்டு வந்துடும். அடுத்து அக்கௌண்ட்ஸ் கணக்கு வழக்கு ஃபீல்டு நிறைய பேர் இருப்பீங்க. அடுத்து கமிஷன் வியாபாரம், நீங்க எந்த கமிஷன் வியாபாரம் நீங்க பெரிய லெவலில் இருப்பீங்க. புரோக்கர், தரகர், கமிஷன் இது எல்லாமே மிதுன ராசியில வரும். அடுத்து கெமிக்கல் ஃபீல்டு நிறைய பேர் இருப்பீங்க. இப்ப இந்த பெரிய பெட்ரோலியத்துறை, இந்த விமான பணியில வேலை பார்க்கறது, இதெல்லாம் இவங்க இருப்பாங்க. எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக்ஸ் அந்த விஷயங்கள் இதெல்லாம் நிறைய பேர் இருப்பீங்க. அடுத்து போலீஸ், இந்த யூனிஃபார்ம் போட்டு இதெல்லாம் செக்யூரிட்டி, போலீஸ், இந்த துறை எல்லாமே இதுல நிறைய பேர் வசிப்பாங்க. இந்த துறை எல்லாமே பாருங்க, இந்த மிதுன ராசியை பொறுத்தவரை நல்ல ஒரு பக்கவா இருக்கும். இப்ப மருத்துவர்னா நல்லா பேர் எடுப்பாங்க. பெரிய ஒரு அந்தஸ்து கௌரவத்துக்கு போகக்கூடிய அமைப்பு கண்டிப்பா இந்த மிதுன ராசியை பொறுத்தவரை பக்கவா இருக்கு. அப்ப எந்த ஒரு கெட்ட விஷயமும் உங்க இல்ல, நிறைய நல்ல விஷயங்கள் இந்த மாசத்துல பக்கவா இருக்கு. பெண்களுக்கு பாருங்க, மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுப்பார். பெண்களுக்கு எப்படி மிகப்பெரிய ஒரு வெற்றிகள் தேடி வரும். நினைச்ச காரியத்தை சாதிக்கக்கூடிய அமைப்பு பக்காவா அமையும். கடன் சுமை கொஞ்சம் குறையும். எவ்வளவு ஒரு தலைக்கு மேல கடன் இருந்தாலும் அந்த கடன் சுமை குறையக்கூடிய அமைப்பு இருக்கு. எந்த பேங்க்ல நீங்க கவர்மெண்ட் பேங்கோ தனியார் பேங்கோ இல்ல கடனை கேட்டு பாருங்க, கடன் அட்டை கிடைக்கும். அதே மாதிரி லாட்ரி யோகம் கண்டிப்பா அடிக்கும். ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து எடுத்தீங்க, எப்ப எடுக்கிறது தெரியுமா? கரெக்டா 16ஆம் தேதிக்கு அப்புறம் அவர் 5ஆம் இடத்துல இருந்து நேரா 11ஆம் இடத்தை பார்க்கும்போது எடுத்து பாருங்க, கண்டிப்பா அடிச்சிடும். அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு வரைய பண்ணாம ஜாதகத்தை பார்த்து பண்ணுங்க, வெற்றி நிச்சயம். இப்ப நட்சத்திரம் அப்புறம் பாத்தீங்கன்னா முதல் நட்சத்திரத்துல வரக்கூடிய என்ன நட்சத்திரம் வரும்னா, எடுத்தவொடனே மிருகசீரிடம் தான் வரும். தைரியம், தன்னம்பிக்கை, தன்மானம், நல்லா ஒரு டேலண்ட் ஆகணும், எல்லாம் நிறைய இருக்கும். ஆனா அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. என்ன காரணம் தெரியுமா? செவ்வாய் பகவான் இதுக்கு முன்னாடி கன்னி செவ்வாயும் சனி நிறைய பார்த்தாங்க. தொழில ஒரு இழப்புல கொடுத்து விட்டாரு.
உங்களுடைய பெயர் புகழ் அந்தஸ்துல கௌரவத்துல ஒரு பிரச்சனை கொண்டு போயிட்டார். உடல் உபாதையை நிறைய பேர் கொடுத்து விட்டார். நிறைய பேர் கடன் சுமையை கொடுத்து விட்டார். நிறைய பேருக்கு படிப்புகளில் ஒரு மந்தமான தன்மையை கொடுத்து விட்டார். இதெல்லாம் நிறைய தடைகளை பார்த்தாங்க. மிருகசீரத்துல பிறந்தவங்க ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. இப்ப கஷ்டங்கள் குறைய போகுது. இப்ப சுப செலவு, சுபகாரியம், திருமண பேச்சு, குழந்தை பாக்கியம், காதல் திருமணம், வேலை உத்தியோக மாற்றம், இது எல்லாமே சூப்பரா இருக்கு. எப்படி நல்ல ஒரு மாற்றமாக அமைப்பா இருக்கு. இந்த செவ்வாயுடைய அனுகிரகம் நல்ல ஒரு பக்கவா இருக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு மிருகசீரத்துக்கு அப்புறம் திருவாதிரத்துல பிறந்தவங்க எல்லாமே பிரம்மாண்டமான ஒரு கற்பனையான குணம் இருக்கும். உங்களுடைய கற்பனை எல்லாமே நிஜமாக போகுது. கலை, கற்பனை, இசை, நாட்டம் எல்லாமே நல்லா இருக்கும். எலக்ட்ரிக்கல் ஃபீல்டு, மருத்துவ field, share marketing, commission agency, அடுத்து ஐடிஐ ஃபீல்டு, பேங்க்ல வேலை பார்க்க எல்லாத்துக்கும் இந்த திருவாதிரையில பிறந்தவங்க நிறைய பேர் இருப்பீங்க. நல்ல ஒரு அமைப்பான ஒரு நேரம் வருது. நீங்க எந்த காரியத்துல உங்களுக்கு நல்லா வெற்றியா வரும். இப்ப சுப செலவு, சுபகாரியம், வீடு மாற்றம், இடம் மாற்றம், வண்டி மாற்றம், வாகன மாற்றம், நல்ல விஷயம், நல்ல காரியம் எல்லாமே தேடி வருது. திருவாதிரையில பிறந்தவங்க சூப்பரா இருக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா புனர்பூசணத்துல பிறந்தவங்க ஒரு பொறுமையான குணமும், அமைதியான குணமும், அனுசரிச்சு பிறக்கணும், தன்மையான குணம் உங்களுக்கு நிறைய இருக்கும். எது வந்தாலும் பயப்படாதீங்க. புனர்பூசணத்துல பிறந்தவங்க நல்ல ஒரு பொன்னான நேரம் வருது. இப்ப வண்டியோ, வாகனமோ, வீடோ, இடமோ, பூமியோ வாங்கக்கூடிய யோகம், படிப்புகளில் ஒரு மாற்றம், தொழில் ஒரு மாற்றம், எல்லாமே சூப்பரா இருக்கு. நீங்க எடுக்கக்கூடிய முடிவு எல்லாமே வெற்றியா வருது புனர்பூசணத்துல பிறந்தவங்க. இப்ப ஆசிரியர் வேலை பார்க்குறவங்க, பேங்க்ல வேலை பார்க்குறவங்க, ஷேர் மார்க்கெட்டிங், கமிஷன் ஏஜென்சி சூப்பரா இருக்கு. எல்லாமே நல்ல ஒரு மாற்றமாக இந்த மிதுன ராசியை பொறுத்தவரை சூப்பரா இருக்கு. வரக்கூடிய புரட்டாசி மாத பலன் மிதுன ராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றி உள்ள மாதமாகவே அமைகிறது.